இன்னைக்கு காலையில கூட லைவ்ல சொல்லியிருந்தேன். கொஞ்சம் பர்சனல் ஒர்க்ஸ் வர முடியல. இப்போ ஒரு பத்து நிமிஷம் லைவ் வந்துட்டு போகலான்னு இருக்கேன். யாரும் கோச்சிக்காதீங்க, நான் டைமிங் கீ சி கீப் அப் பண்ண மாட்டேங்கிறேன் அப்படின்ட்டு. இனிமேல் அப்படி நடக்காது, சரியா? ஐயோ, அந்த லைவ் வேறு எப்போ வர மாதிரி சொன்னேன்னு தெரியல. டன். இந்த பத்து நிமிஷம் லைவ்ல யார் வராங்க அப்படிங்கிறத பார்க்கலாம், சரியா? ஓ, வெரி வெரி டயர்ட். இந்த லைவ் என்னோட கரெக்டான சேனலில் வருதான்னு தெரியலையே. அண்ட் காய்ஸ், இன்னைக்கு என்னால் ஒர்க் அவுட் பண்ண முடியல. நான் ஒரு பக்கம் வெளியே போயிட்டு இருந்தேன்னா, அண்ட் சாயங்காலம் ஒர்க்குக்கு போகலாம் அப்படின்னு பார்க்கும்போது அங்கேயுமே லேட் ஆயிடுச்சு. அப்புறம் ஸ்வேதா ஹாய் ப்ரோ. ஹா ஹலோ அக்கா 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 சாரி, நான் நேக் ப்ரோக்கு இன்னும் மெயில் அனுப்பலைங்க. இப்போ தான் வீட்டுக்கு வந்த, ஒரு பக்கம் வெளியே போயிருந்தேன். ஒரு ஃபார்ட்டி எய்ட் டே சரிங்களா, அந்த இதுக்கு போயிருந்தேன். நான் இப்போ தான் வந்தேன். சரி, லைவ் நேற்றும் டைம் சாரி ஏதோ ஒரு டைம் கரெக்டாக வர முடியல. இன்னைக்கு வந்துட்டு போயிடலான்னு வந்துட்டேன். சில சமயம் சில விஷயங்களை பற்றி ரிசர்ச் பண்ண ஆரம்பித்தா மைண்ட் எங்கெங்கேயோ போயிடுது. ரிசர்ச் பண்ணும் அப்படிங்கிறது அதில் நிறைய எவிடன்ஸ் இருக்கணும், அப்போ தான் ரிசர்ச் பலிக்கும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நான் இப்போ கொஞ்சம் ரீசெண்ட் டேஸாக you look tired bro. ஆமாக்கா, ஐ ஆம் ரெண்டாவது யாரோ பார்க்குறீங்க, யாருன்னு தெரியல. யார் அது? யார் யாருங்க நீங்கள்? ரெண்டாவது யாரோ பார்க்குறீங்க. செம்ம டயர்டாக இருக்கேன்ல, ஃபேஸ் தெரியுதா? It's okay. சில நல்ல விஷயங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது தப்பு கிடையாது. ஸோ நான் என்ன சொல்லிட்டு இருந்தேன், ஆ இன்னைக்கு ஆக்சுவலி ஒர்க் அவுட்டே பண்ணலைங்க நான். இந்த யூடியூபர் அடிக்கடி நான் கமெண்ட் மாற்றிக்கிட்டே இருக்கணும். கமெண்ட் வந்தாலும் தெரிய மாட்டேங்குது சில சமயம். என்ன சொல்லிட்டு இருந்தேன்? ஆ வேலு அருள் ஹாய். ஹாய் அண்ணா, வணக்கம் வணக்கம் வணக்கம். நான் ஒரு முக்கியமான விஷயத்த மறந்துட்டேன் ப்ரோ. உங்களுக்கு டெசினா யாரும் டெசி டெய்ஸி டெய்ஸின்னு யாரையும் தெரியுமா? பவர் நேப் போடுங்க. ஏங்க நீங்க டெய்ஸின்னு ஆ டெய்ஸின்னு யாரையுமே தெரியாதுங்கண்ணா. டெய்ஸின்னு தெரியாது. அப்படி ஒருத்தவங்களா? உண்மையா தெரியாது, சாரி. ஏன் ப்ரோ திடீர்னு அப்படி கேட்டீங்க? Okay done. Power nap போடுங்க. பவர் நேப் மீன்ஸ் இப்படிங்கிற, நான் எங்கள் வீட்டு பாத்திரத்தில் க்ளீன் பண்ணுறேன்னு சொல்லி இப்படி இப்படின்னு க்ளீன் பண்ணிட்டு இருந்தேனே, அந்த மாதிரி சொல்கிறீங்களா? ஓகே, மூணாவதா என்னோட லைவை யாரோ பார்க்குறீங்க, யாருன்னு தெரியல. Drink some water bro, கரெக்டாக சொன்னீங்க. உங்களுக்கு பண்ண கமெண்ட் ஹைலைட்டில் நீங்கள் தான் வச்சுருந்துருக்கீங்க. நான் வச்சிருக்கேன். அட யாரோ ரெண்டையும் கலக்காதீங்க, தனித்தனியாக ஷேக்கரில் போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவங்கள தானே சொல்கிறீங்க நீங்கள்?
Super super super. And அவங்களுக்கும் நான் கமெண்ட் ரிப்ளை பண்ணல, இனிமேல் ரிப்ளை பண்ணுவேன். You look so tired. அந்த சிம்பிள் தான் நினைக்கிறேன். அந்த ஈமோஜி எனக்கு காட்டல. எனக்கு ஆக்சுவலி இன்னைக்கு செம்ம டயர்டாக தான் இருக்கேன். இருந்தாலும் இந்த ஒரு டெடிக்கேட்டிவாக யூடியூப் வந்துட்டு போயிடலாம், ஒரு கொஞ்ச நேரமாச்சும் லைவ் வந்துட்டு போயிடலாம் அப்படின்னு வந்துட்டேன் நான். இன்னைக்கு நீங்கள் லைவ் வரல, கமெண்ட் போட்டேன் பார்த்தீங்களா? அதான் சொன்னேன். ஆனால் பார்த்துட்டேங்க, நான் பார்த்த உடனே லைவ் வந்துட்டேன். Did you eat? No அக்கா, நோ, இன்னும் சாப்பிடல. அவ்வளோதான், நான் காலையில் சாப்பிட்லான்னு இருக்கேன். லைவ் முடிச்சுட்டு அப்புறம் அவ்வளோதான், காலையிலே சாப்பிட்டுக்கலாம். நாளைக்கு ஃபாஸ்டிங் இருக்கணும், நாளைக்கு காலையில் ஃபாஸ்டிங் இருக்கணும். And fuel yourself bro. கண்டிப்பாகக்கா. ஆமாம், நாளைக்கு முப்பத்தி ஒன்றாந்தேதி ஃபஸ்ட்டு சண்டே கிடையாது. Okay done. பாடி வேஸ்ட் ஆகிரும். Correct correct. Okay, அது ஹைலைட்டில் இருக்குது, அது நீங்கள் தான் வச்சீங்களா? ஆனால் நான் வைக்கவே இல்லைங்கண்ணா, அது தானாக வந்துடுது. ஹைலைட்டுன்னு நான் சொல்லி யூடியூப்லேயே வருமாட்டு தெரியுது. Drink water bro. கண்டிப்பாங்கக்கா. லைவ் முடிச்சுட்டு போய் இது பண்ணிக்கிறேன். கொஞ்சம் ஃபோனில் பேசிகிட்டு இருந்தேன் என் ஃப்ரெண்டு ஒருத்தங்கிட்ட. அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு வரவும் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. வெளியே ஒரு பக்கம் ஃபார்ட்டி எயிட் டேஸ் சொன்னாலும் அங்கேயும் போயிட்டு வந்தேன். ஜெபசெல்வி ஹாய். யா ஹாய், வணக்கம். அண்டு இப்போ மூணு பேர் பார்க்குறீங்களா? மூணு பேரில் யார்? ஸ்வேதா அக்கா, வேலூர் ப்ரோ, ஜெபசெல்வி, மூணு பேர் தானே இருக்கீங்க? இல்லை உங்கள் யாருக்காச்சும் நாலு இல்லை அஞ்சு பேர் பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி காட்டுதா? Like three. Okay bro. Views views டக்குன்னு சிக்ஸ் வந்துட்டீங்களா? Super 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 super. Guys, நமக்கு வந்து சில சமயம் அந்த டன் எனக்கு வந்து சில சமயம் ஹிஸ்ட்ரி அண்ட் சில விஷயங்கள் அதை பற்றி படிக்க ரொம்ப பிடிக்கும். மம்மிகிட்ட சொல்லி டுமாரோ ஃபேஸ் பேக். அக்கா ஆக்சுவலி இன்னைக்கு ஃபேஷியல் பண்ணேன் நான். அது ஒரு வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். நான் ஷார்ட்ஸ்க்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்கணும். நான் காலை வாட்சிங் சிக்ஸ், thank you. இப்போ அகைன் வாட்சிங் த்ரீ. சாப்பிட்டியா இவா? நோ நோ நோ, இன்னும் சாப்பிடல. ஆக்சுவலி இப்போ ஒரு முக்கியமான சில விஷயங்கள் பைபிள்லேருந்து கண்டுபிடிச்சிட்டு இருந்தேன். அதனால கொஞ்சம் டயர்ட் ஆகிட்டேன். ரெண்டு ஒரு மூணு நாலு நாட்களாக அது ரிசர்ச் போயிட்டு இருக்கு. அந்த ரிசர்ச் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் அது என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன். பட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. டுமாரோ தான் க்ளோ அதிகமாக ஆகும் அப்படிங்களா? தூங்கி எந்திரிச்சிட்டு ரெடி ஆயிரும் நினைக்கிறேன். ஏன் அந்த பைபிள் ஹிஸ்ட்ரி எடுக்க ஆரம்பிச்சேன் அப்படின்னா, என் லைஃப்க்கு அது ரொம்ப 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 தேவைப்படுது. அதனால தான் பைபிள் சம்மந்தப்பட்டு ஒரு ரெண்டு மூணு இல்லை பெரிய ரிசர்ச்சே எடுத்தேன் நான். டைம் ஆயிடுச்சு. ஆ ஆமாங்க, டைம் ஆயிடுச்சு. டுமாரோ தான் க்ளோ ஆகும். மணி பத்துக்கு மேலே இருக்கும்ல. வா, சில ஹோலி புக்ஸ்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய மிரக்கல்ஸ் இருக்குது தெரியுமா? பிளட் ஃப்ளோ ஃபேஸ்க்கு வேணும். ஓ! இது அதுக்கப்புறம் தான் ஃபேஸ் க்ளோ ஆகுமா? எனக்கு இத்தன நாளா இது தெரியாம போச்சு பார்த்தீங்களா? இப்ப ஃபேஷியலு, ப்ளீச்சு அது இதெல்லாம் பண்ணா, பிளட் ஃப்ளோ ஆனதுக்கப்புறம் தான் ஃபேஸ் க்ளோ ஆகும். Tomorrow glow done done done. இதே எங்க அம்மா சொல்ல மறந்துட்டாங்க. எங்க அம்மா வந்து நார்த் இந்தியாங்கிறங்காட்டி, ஐ மீன் படிச்சது, வளர்ந்ததெல்லாம் நார்த் இந்தியாங்கிறங்காட்டி, தமிழ் அந்த அளவுக்கு கொஞ்சம் கிளியரா சொல்ல தெரியாது. ஸோ அதனால இத சொல்ல மறந்துட்டாங்கன்னு தெரியுது. ஃப்ளோ ஆகணும், பிளட் ஃப்ளோ ஆகணும். ஆ பிளட் ஃப்ளோ ஆகும். அதுக்கப்புறம் டுமாரோ நல்லா க்ளோ ஆகும்னு சொன்னாங்க. ஆனா ஃபேஷியல்லாம் பண்ணதுக்கப்புறம் பிளட் ஃப்ளோலாம் கொஞ்ச நேரம் ஆனதுக்கப்புறம் தான் இந்த மாரி ஃபேஸ் பிரைட்டா அப்படிங்கிறத சொல்லல. Okay done. And இன்னைக்கு உங்க நாள்ல எப்படி போச்சு? நாளைக்கு சண்டே வேற. சண்டே எனக்கு லீவு. ஒரே ஒரு நாள் லீவு. இன்னைக்கு கூட ஒர்க்குக்கு போகும்போது இன்னைக்கு போனா நாளைக்கு லீவ், இன்னைக்கு போனா நாளைக்கு லீவ் அப்படின்னு நினைச்சிட்டே போனேன். அண்ட் இன்னைக்கு என் client one two three four ஃபோரில் ஈவினிங் வந்து ஒரே ஒருத்தவங்க வந்தாங்க. Gym baby hi. யாருங்க ஜிம் பேபி? யாருன்னு தெரியலையே. Amazing bro, thank you. யாருப்பா அது ஜிம் பேபி? ஒரு தினேஷ் ஆகிது இருப்பானோ? டுமாரோ ஒர்க் ஷிப் லீட் பண்ணணும். நீங்களா? ஓகே, ஆல் the best அக்கா. நானும் இனி என்னோட ரிசர்ச்சை வச்சு அதை பற்றி பேசலாமா அப்படின்னு யோசிச்சிருக்கேன். நிறையா மெசேஜஸ் வந்துச்சு. சி நிறைய விஷயங்கள் கண்டுபிடிச்சேன் ரிசர்ச் பண்ணி. Yeah, I am gym baby from earth. Done bro. ஒருவேளை கலாய்க்கிறீங்களா என்னன்னு தெரியல. ஜிம் பேபி ஃப்ரம் எர்த் என்ன ரிசர்ச்? அக்கா அது சொல்லக்கூடாது, லைவ்ல சொல்லக்கூடாது. சாப்டர் எடுத்தீங்கன்னா whole Bible. I born yesterday in gym. அப்படிங்களா? எஸ்டர்டே எந்த ஜிம்ல பிறந்தீங்க? கோல்ட்ஸ் ஜிம், ரோனி கோல்மனோட ஜிம்மா, இல்லை சமோ ஜெய் கட்ல வேற ஏதாச்சும் ஜிம்மா? அக்கா நீங்கள் பைபிளில் என்ன ரிசர்ச் பண்ணுன்னு கேட்டிங்களா? அது சாப்டர் கிடையாதுங்க, அது கிட்டத்தட்ட ஹோல் பைபிளையுமே ரிசர்ச் பண்ண விஷயம் அது, சாட் ஜிடிபி யூஸ் பண்ணி. ஏன்னா மனுஷனால் எல்லா விஷயங்களையும் நான் வச்சுக்க முடியாது. ஏதோ ஒரு பிழை பண்ணுவேன், தப்பு பண்ணுவேன். அதில் இப்போ சாட் ஜிடிபி அப்படி பண்ணாதில்ல, அதனால ஜஸ்ட் கேஷுவல் கேமிங் சார். ஐயா hi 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 my gym கேளு செம, thank you thank you thank you. இவங்க பாருங்களேன் என்ன பண்ணுங்கன்னா ஜிம்மில் பிறந்திருக்கேன் அப்படிங்கிறப்ப எந்த ஜிம்முன்னு கேட்டால் மை ஜிம்ங்கிறாங்க. அந்த ஜிம் பேர் சொல்லுங்க ப்ரோ. இல்லையா உங்க உங்க பேர் ஜிம் பேபி அப்படின்ட்டீங்க. இது நம்மால் பேரை பார்க்கலாம். ஜிம் பேபி பேரு. ஐ இன்னொருத்தவங்க நம்ம லைவ்ல இருக்காங்க, அவங்க ஒன்றும் கமெண்ட் பண்ணல. ஏய் I am tired. A you I am tired. I am also very tired. என்ன கை? I am நியூபன்.
ப்ரோ நியூ பார்ன் பேபி எந்திரிச்சு உட்காந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்குமா? என்னது இது? தினேஷ் தான் ப்ரோ ஜிம் பேபி. நானும் அதான் நினைக்கிறேன் ப்ரோ. நம்மளால அதுக்கு மேலே டைப்பே பண்ண மாட்டேங்கிறான். சரி ஓகே, நான் இன்னைக்கு ஒரு கொஞ்ச நேரம் தான் லைவ் வருவேன். லேட் வேறு ஆயிடுச்சா, அதான். இப்போதைக்கு அஞ்சு பேர் பார்க்குறீங்க. Done. One two three four five six. இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் லைவ் முடிக்க போகிறேங்க. டயர்டாக இருக்கு, அதனால தான். நான் நாளைக்கு ஆ நாளைக்கு கரெக்டாக லைவ் வரும். எப்போன்னு தெரில, நாளைக்கு லைவ் வந்துடுறேன். ஓகே. இன்னும் one. I'm Gen Z Max bro ultra. Why late today? ஆனால் ஒரு ஃபார்ட்டியத் டேக்கு போயிட்டு வர லேட் ஆயிடுச்சு. ஆடியோ டின்னர் இனிமேல் தான். ஃபார்மவர் ரீல்ஸ் போடுங்க ப்ரோ. ஓகே அக்கா, done. Okay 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 done. இன்னைக்கு அவ்வளோதான் ரீல்ஸ். நான் நாளைக்கு வந்துடுறேன், யாரும் கோச்சிக்க வேணாம். அண்ட் யா, எல்லாரும் நம்ம சேனல் சீக்கிரம் சில்வர் ப்ளே பட்டன் வாங்கணும். நிறையா விஷயம் நல்ல விஷயங்கள் நடக்கணும். And buy me Kinder Joy uncle. இங்கே வேறு. அப்புறம் நான் ஃபாதர் மதர் ரொம்ப கேவலமாக பேச ஆரம்பிச்சேன். அங்கிள் அங்கிள் அங்கிள்லாம் இங்கே வேணாம், சரியா? மொளை கிளம்புறான் வந்துட்டு எரிச்சு மேலே கிளப்பிட்டு இப்படித்தான் தலையா? ஏய் ஒரே நிமிஷம் இரு. ரியாஸ் ப்ரோ நீங்களா அது? நான் வேற டென்ஷனாகி பேசிட்டேன்னு நினைக்கிறேன். Sorry sorry sorry. யோ தலை, சாரி ப்ரோ. நான் எவனோ உட்காந்து கலாய்ச்சிட்டு இருக்கான்னு நினச்சிட்டேன். ஒரு கொஞ்ச நேரத்தில் டென்ஷன் ஆயிடுச்சு. Buy me ice cream. Sure, vanilla ice cream. ஆ இல்லை சாக்லேட் ஐஸ்கிரீம் அதான் நல்லாயிருக்கும். Have a great Sunday tomorrow. Yeah okay okay guys, எல்லாத்துக்கும் பை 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 பை. ஆமாம் ஓகே டன். ரியாஸ் ப்ரோ, ஸ்வேதா அக்கா, வேறு யார் இருந்தீங்களோ எல்லாத்துக்கும் பை. அஜய் ப்ரோ எல்லாத்துக்கும் பை, எல்லாத்துக்கும் பை. நாளைக்கு வரேன். Bye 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 bye.